அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். நம்ம வெற்றியின் இலக்கு அப்படின்ற தலைப்பில் இனி எல்லாம் வெற்றி தான், வெற்றி தேவதை உன் வீட்டு வாசலில் அப்படின்ற படி தான் பார்க்க போகிறோம். தோல்விக்கும் வெற்றிக்கும் இடையே உள்ள ஒரே மெல்லிய கோடு, அதை நீங்கள் தாண்டும் போது இதை தாண்டுகிறோம் என்பதை கூட உங்களால் தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு மெல்லிதாக இருக்கும். எல்ப் ஹிப்பர் என்ற மேல்நாட்டு அறிஞர் கூறுகிறார், தோல்வியில் இருப்பவன் வெற்றிக்கு தாவ விரும்பினால் அவன் தாண்டுவது கூட தெரியாத அளவு மெல்லியதாக இருக்கும் இந்த கோடு. அதே சமயம் தோல்வி கண்ட ஒருவன் அங்கேயே இருந்து விட்டால் அந்த கோடு பெரிய மதில் சுவராக வளர்ந்து அவன் வளர்ச்சியை நிரந்தரமாக தடுத்து நிற்கும் அப்படின்னு. உங்களது புகழும் பெருமையும் நீங்கள் விழாமல் இருப்பதில் இல்லை, விழுந்த பின்பு மீண்டும் அதிலிருந்து எழுவதில் தான் உள்ளது என்கிறார் ஆலிவர் கோல்டு ஸ்மித் என்பவர். இதைத்தான் விவேகானந்தரும் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பார். வீழ்வது குற்றமல்ல, வீழ்ந்து கிடப்பது தான் குற்றம் என்பார் விவேகானந்தர். மீண்டும் புத்திசாலித்தனமான ஆரம்பிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் தான் தோல்வி என்கிறார் ஹென்றி போர்ட். பரிசோதனையின்றி எது வெற்றி, தோல்வி இல்லாமல் எது பரிசோதனை? புதிய வர்க்கம் ஒவ்வொன்றிலும் பல முறை முயன்று கடைசியில் தானே வெற்றி கிட்டுகிறது. கிரேக்க சிற்பி பிலிலாஸ் ஒரு அழகிய சிலை ஒன்றை வடித்தான். காதல் தேவதை வீனஸின் சிலை அது. பண்டைய உலக அதிசயங்களில் ஒன்றாக போற்றப்பட்ட பெருமை படைத்தது அது. அதை கண்ட அனைவரும் மலைத்து போனார்கள். இத்தனை உயிரோட்டத்துடன் நிகழ்ந்தது எப்படி? அந்த சிலையை பார்த்த மன்னன் பிரமித்து போனான். பிடிலாஸ், வெறும் சாதாரண கல்லில் இப்படி ஒரு அற்புதமான சிலையை நீ எப்படி வடித்தாய் என்று கேட்டான் வியப்புடன். ரொம்ப சுலபம் என்றான் பிடிலாஸ். அந்த கல்லில் இருந்த வேண்டாதவற்றை நான் அப்புறப்படுத்தினேன், அதன் பின் அதிலிருந்து அந்த சிலை வெளிப்பட்டது என்கிறான். கல்லிலிருந்து சிற்பி சிலை வடிக்கிறான் என்பதை விட கல்லில் உள்ளே அடங்கியுள்ள தெய்வ சிலையை வெளிக்கொணர்கிறான் என்ற பொருளில் இது சொல்லப்படுகிறது. நம் ஒவ்வொரு மனிதர்களிடமும் இத்தகைய தெய்வீகமான சிலை உண்டு. ஆனால் நாம் எல்லோருமே செதுக்கப்படாத பாறைகள் போல கரடு முரடாக இருக்கிறோம். பாறையிலிருந்து கற்கள் ஆங்காங்கே வெட்டப்படும் பொழுது சிலை வெளிப்படுகிறது. அதே போல் நம்மிடம் உள்ள தேவையற்றதை நீக்கப்படும் பொழுது வணக்கத்துக்குரிய தெய்வீக சிலை நம்மிடமிருந்து வெளிப்படுகிறது.
ரோமாபுரியில் ரோமானியரான இரு ஒரு பழமொழி இருக்கிறது. இது வெறும் வாழ்விடத்தை பற்றிய பழமொழி மட்டுமல்ல, நமது ஒவ்வொரு செயலிலும் வெளிப்பட வேண்டிய குணமும் கூட. நாடகத்தில் துச்சானாக நடிக்க வந்த ஒருவன் நான் துகிலெறியும் காட்சியின் நடிக்க மாட்டேன் என்று சொல்ல முடியுமா? உலகில் மிகப்பெரிய தலைவர்கள் என்று பட்டியலிட்ட போது முதலில் வரக்கூடிய பெயர் ஆப்ரஹாம் லிங்கன் என்பதுதான். அடிமை தலையை அறுத்து வரலாற்றின் இடம்பெற்றவர் அவர். ஆனால் அவர் பெற்ற தோல்விகளின் பட்டியல் தெரியுமா? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் வியாபாரத்தில் பெரும் நஷ்டம். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் மீண்டும் வியாபாரத்தில் தோல்வி. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலில் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் மனைவி மரணம். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறில் சுவாச பையில் கோளாறு ஏற்பட்டு அவதி. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டில் ஸ்பீக்கர் தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணில் லேண்ட் ஆஃபீஸர் தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறில் காங்கிரஸ் தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டில் மறு தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு செனட் தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறின் துணை அதிபர் தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் செனட் தேர்தலில் மீண்டும் தோல்வி. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் அதிபர் தேர்தலில் மாபெரும் வெற்றியடைந்தவர். தோல்வியில் இருந்துதான் வெற்றி என்பதை உலகுக்கு எடுத்துக்காட்டியவர் ஆப்ரஹாம் லிங்கன். இவரை போல் வேறு யாரும் கிடையாது. தோல்வியை பற்றி சில முக்கியமான அம்சங்கள் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவது, தோற்பதால் நம் மீது தோல்வியாளன் என்ற முத்திரை குத்தப்படுவது இல்லை. தோல்வியிலிருந்து பாடம் கற்றவுடன் அந்த தோல்வியை மறந்துவிடலாம். விடாமல் முயற்சி செய்து கொண்டிருக்கும் வரை ஒருபோதும் நாம் தோற்றவன் ஆகிவிடுவதில்லை. நாம ஒப்புக்கொண்டால் ஒழிய தோல்வி என்பது இறுதியானது அல்ல. முயற்சிகளை விட்டுவிட்டு களத்திலிருந்து நீங்களாக ஒதுங்கும் வரை நீங்கள் தோற்றவர் ஆக மாட்டீர்கள். வாழ்க்கையில் நிறைய மேடு பள்ளங்களை, ஏற்ற இறக்கங்களை சந்தித்தவன் தான் அனுபவசாலி ஆவான். தோல்வி நிகா நிராகரிப்பு விமர்சனம் இவற்றில் எதுவும் அவமான சின்னமாகிவிடாது. தோல்வியை மேம்போக்காக பார்ப்பவன் தான் தோல்வியின் பரிமாணத்தை மட்டும் பார்ப்பான். ஆனால் வெற்றியாளன் எங்கு தவறு ஏற்பட்டது, நமது செயல்பாடுகள் எப்படி மாற்ற வேண்டும் என்று கண்டறிந்து அத்தகைய அடுத்த நடவடிக்கை வெற்றி நோக்கி அடியெடுத்து வைத்து விடுவான். அப்படிப்பட்ட மகா தன்மை கொண்டது வெற்றி. தோல்வியின் போது துவளாமல் இருக்கவும், வெற்றியின் போது ஆறாவாரமின்றி இருக்கவும் தன்னடக்கம் எனப்படும் சுய நிதானம் இன்றியமையாதது. எப்போதெல்லாம் கண், காது, நாக்கு உள்ளிட்ட ஐம்புலன்களில் நாம் வசம் உள்ளதோ அப்போது வெற்றி நம்முடைய நம்முடன் தான் இருக்கும். இவற்றிற்கும் நாம் வசப்படும் போதெல்லாம் தோல்வி நம்மை நெருங்கும், பயமுறுத்தும், நம்மை பாடாய்படுத்தும், தொடர்ந்து தோல்வியை கொடுக்கும். அவருக்கு கோபம் வந்தால் கண்மண் தெரியாது என்று சிலர் சொல்வதை அடிக்கடி கேட்கலாம். அப்புறம் நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன் என்று பலர் கூறுவதும் அன்றாட வாழ்க்கையில் அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு வார்த்தை. கல்கி சதாசிவம், எஸ் எம் சுப்புலட்சுமி தம்பதிகள் நெடுங்காலம் மனமொத்து வாழ்ந்தவர்கள். எம் எஸ் இளவரசி இன்று உலக புகழ் பெற்றவர். எனினும் சண்டை சச்சரவே இல்லாத குடும்பமாக அவர்கள் வாழ்ந்தார்கள். ஒரு முறை எம் எஸ் சுப்புலட்சுமியிடம், நீங்கள் இருவரும் எப்படி இவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறீர்கள், உங்களுக்குள் கோபம் வந்ததில்லையா என்று கேட்டபோது, வராமல் என்ன, கோபம் வரும், ஆனால் ஒரே சமயத்தில் இருவருக்கும் வராது என்றார் எம் எஸ் சுப்புலட்சுமி. விட்ட இடத்திலோ விட்ட இடத்திலே நீ தேடு என்பது ஒரு பழமொழி. மோதிரத்தை தோட்டத்தில் தொலைத்துவிட்டு வாசற்புறம் தேடுவதில் என்ன பலன் இருக்கிறது? இழந்ததை பெற வேண்டுமென்றால் விட்ட இடத்தில் தானே தேட வேண்டும். உங்களது வெற்றியும் அப்படிப்பட்டது தானே. எங்கே வெற்றியை கோட்டை விட்டோமோ அங்கே தானே தேட வேண்டும். அப்படி விடாமல் மீண்டும் இறங்குவதுதான் ஊக்கம் எனப்படும். புத்துணர்வு என்பது முதலில் ஒரு காரியத்தில் இறங்கிய போது எத்தகைய சுறுசுறுப்பான மனநிலை இருக்கிறதோ அதே மனநிலையுடன் தோல்விக்கு பிறகும் மீண்டும் அதே காரியத்தில் ஈடுபடுவதுதான். உங்களுடைய வெற்றி சித்திரம் எப்போதும் உங்கள் மனத்திரையில் இருக்கட்டும், அதனை மங்கும்படி விடாதீர்கள் என்கிறார் நார்மன் வின்சென்ட் பீல். இடையுறாமல் உன் மனதில் வெற்றி, முன்னேற்றம், உயர்வு, புகழ் போன்ற சிந்தனைகள் மட்டுமே இருந்தால் தோல்விகளோ தோல்விகளின் எதிர்வினைகளோ பாதிப்புகளோ மனதில் நுழைய முடியாது. சமநிலை உள்ள மனநிலையில் இருந்தால் மட்டும்தான் சிக்கலான பிரச்சனைகளின் போது திட்டமான முடிவுகள் எடுக்க முடியும். எனவே வெற்றி அடைய விரும்பும் ஒவ்வொருவரும் அவ்வப்போது தனது நிலை முன்னேற்றம் அடைந்துள்ளதா, தேக்கம் ஏற்பட்டுள்ளதா அல்லது பின்னடைவில் உள்ளதா என ஒவ்வொரு முயற்சியும் அலசி ஆராய்ந்து அதற்கேற்ப உத்திகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நேற்றைய புதுமை இன்றைய பழமை. எனவே காலத்தின் மாறுதலுக்கு ஏற்றபடி சட்டென்று மாறுதல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியது ஆளுமையின் மிக முக்கியமான பங்காகும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும்.
இனி எல்லாமே வெற்றிதான். வெற்றி தேவதை உங்கள் வீட்டு வாசற்படியில் நின்று கொண்டிருப்பதை பாருங்கள்.